ஓம் சக்தி. எந்த ஒரு பணியையும் நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று அருள்மிகு பங்காரு சித்தரம்மா அவர்கள் அருளியுள்ளார்கள்.
ஓம் சக்தி. நல்ல கேள்வி கேட்டீங்கப்பா. ஒவ்வொரு பணியை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னும் அருள்மிகு பங்காரு சித்தர் அம்மா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அருள்மிகு பங்காரு சித்தர் அம்மா அவர்கள் ஆன்மீக பணி மட்டும் நம்ம எப்படி செய்யணும்னு சொல்லாமல் உலகியல்ல டே டு டே லைஃப்னு சொல்கிறோம் இல்லைங்களா, உலகியல்ல நம்ம எப்படி நடந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அம்மா என்ன அருள்வாக்கில் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமா? பிறர் மதிக்க வேண்டும், பிறர் போற்ற வேண்டும் என்று எதிர்பார்த்து எதையும் செய்யாதே. உண்மை உணர்வுடனும் உள்ளன்புடனும் எந்த பணியையும் செய். பிறர் போற்றினாலும் போற்றாவிட்டாலும் உன் ஆன்மா உள்ளிருந்து வாழ்த்தும் அப்படின்றது அம்மாவுடைய அருள்வாக்கு. நம்ம எந்த ஒரு பணியை எடுத்து செஞ்சாலும், அது ஆன்மீக பணியாக இருந்தாலும் உலகியல் ரீதியான பணியாக இருந்தாலும் எப்படி செய்யணும்? மற்றவங்க நம்மளை மதிக்கணுன்றதுக்காகவோ, இதை செஞ்சால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை நல்லா மரியாதையாக நடத்துவாங்க, ஊர் உலகம் எல்லாம் நம்மளை மதிக்கும் அப்படின்னு நினச்சி செய்யாமல் உள்ளன்போடு நம்ம மனசு வந்து செய்யணும். இதை செஞ்சால் நல்லது, மற்றவங்க நல்லா இருப்பாங்க, பங்காரு சித்தர் அம்மா அவர்களுடைய மனம் குளிரும், அன்னை ஆதி பராசக்தியுடைய மனம் குளிரும் அப்படின்னு நினச்சி நம்ம மனசு உவந்து மனம் உவந்து செய்ய வேண்டும். அதைத்தான் அம்மா அருள்வாக்கில் சொல்லியிருக்காங்க. பாவனை செய்யக்கூடாது, இதை நம்ம செய்கிற மாதிரி நடிக்கக்கூடாது, நல்லது எண்ணுவதை போல நாம் நல்ல எண்ணம் கொண்டவரை போல நடிக்கக்கூடாது. உண்மையிலேயே நல்ல எண்ணத்தோடு எதையும் நாம் செய்ய வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தையரையும் குருவையும் தெய்வத்தையும் மனதார வணங்கி அவர்கள் சொல்படி கேட்டு நடக்க வேண்டும். பெரியவர்களை மதிக்க வேண்டும், பெண்களை மதிக்க வேண்டும். எந்த உதவியை செய்ய வேண்டும், சின்ன உதவியாக இருந்தாலும் பரவாயில்ல, பெரிய உதவியாக இருந்தாலும் அதை எப்படி செய்யணும்? நம்ம மனதார உள்ளன்போடு செய்ய வேண்டும். பெறுபவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அந்த நல்ல காரியத்தை நிறைவேற்ற வேண்டும். அகம்பாவம் இல்லாமல் தாழ்வு மனப்பான்மையும் இல்லாமல் செய்ய வேண்டும். இப்படி அம்மா கூறிய அருள்வாக்குப்படி நாம் நடப்போம். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. நமது Maruvoor Chinnavar காணொளியை காண ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ செய்யவும். Maruvoor Chinnavar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நமது Maruvoor Chinnavar காணொளியை தொடர்ந்து கண்டு களித்து அன்னையின் அருள் பெறுவோம். மனசாட்சியோடு வேலை செய், மனநிறைவோடு தொண்டு செய். ஓம் சக்தி.